அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம விவசாய ஆலோசனை குழுவில் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு விவசாயி வந்துட்டு உளுந்து புகைப்படம் வந்து அமைச்சிருக்காங்க. அதாவது இதில் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், உளுந்துல வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைன்னு வந்து பார்த்தோம்னா மொசைக் வைரஸ்ன்னு வந்துட்டு சொல்லுவோம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்துட்டு அந்த சின்ன இலைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு மஞ்சள் கலரில் புலிகள் வந்துட்டு வரும். ஸோ நாள் ஆக ஆக அந்த பெரிய இலைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ வந்து கிரீன் மொசைக் பேச்சஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது மஞ்சளும் பச்சளும் கலந்த மாதிரி உங்களுக்கு அந்த இடத்துல வந்துட்டு ஒரு மொசைக் வைரஸ் மாதிரி வரும். ஸோ இதை பரப்பக்கூடிய வெக்டார் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃப்ளே பெமிசியா டெபாசி. ஸோ அதுதான் என்ன பண்ணும், அந்த இலையில அடியில் உட்காந்துட்டு அந்த சாறை உரியும் போது உங்களுக்கு இந்த மாதிரிலாம் வந்துட்டு உருவாக ஆரம்பிக்குது. இது நாளாக ஆக ஒரு செடியிலிருந்து மற்றொரு செடிக்கு வந்துட்டு பரவ ஆரம்பிக்கும். ஸோ இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம ருக்ஷா பயோடெக்ல ஒரு அழகான ப்ராடக்ட் இருக்கு, அதான் இன்ஃபினிட்டின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இன்ஃபினிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வகையான நுண்ணுயிர்கள் இருக்கு. இது என்ன பண்ணணும்னா அந்த வெள்ளைக்கு ஒரு நோயை உருவாக்கி சாவடிக்கும். ஸோ அந்த இடத்துல நம்ம அந்த வெக்டாரை கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னாலே போதும், அந்த வைரஸ்ல இருந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஸோ அதை அனைத்து விவசாய பெருமக்களும் பயன்படுத்தி பயனடைமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. உங்களுக்கு விவசாயத்தில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த குழுவில் இணைஞ்சு உங்க சந்தேகத்தை தீர்த்துக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.